அந்தணர் என்போர் அறவோர் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார். அந்தணர் என்போர் அறவோர். அறவோர்னா என்ன? தர்மத்தை பேணுகிறவன், அதான் அறவோர்னு போட்டார். ஒரு உண்மையான அந்தணன் என்பவன் அறத்தின்படி வாழ வேண்டும். அந்தணனுக்கு என்ன தொழில் தெரியுமா? கல்வியாளன். கல்வியை சொல்லிக் கொடுக்குறவன் தான், அதுதான் வேலையாக இருக்கணும். மற்றபடி ஹோட்டல் வச்சுருக்கேன், விவசாயம் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறான்னா அவன் வைசிகன், அந்தணன் கிடையாது. அதுக்காக தான் தமிழை வகுத்தார்கள். சூத்திரன், வைசிகன், சத்திரியன், அந்தணன். அந்தணனோட தொழில் கல்வி சொல்லிக் கொடுக்கறது. ரெண்டாவது, கோயிலில் பூஜை பண்ணுறவங்க சர்வோ லோகா சுகினோ பவஸ்து, இந்த உலகம் நன்றாக வாழட்டும், இருக்கட்டும், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் நன்றாக இருக்கட்டும், அப்படி தான் வாழ்த்தணும். சர்வோ லோகா சுகினோ பவஸ்து, சர்வோ ஜனாம் சுகினோ பவஸ்து. ஜனாம்னா மக்கள். உலகம் நன்றாக இருந்தால் தான் அந்த மக்கள் நன்றாக இருக்க முடியும். அப்படி உண்மையாக மனசால் நினச்சி வாழ்த்தணும். கோயிலில் எவன் 100 ரூபா நோட்டு வைக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு பூ கொடுக்கறது, அர்ச்சனை பண்ணுறது, ராசி பலனை சொல்லுங்க சொல்கிறது, என்ன ராசி சொல்லுங்கங்கிறது, இதெல்லாம் அந்தணருக்கு வேலை கிடையாது. பூநூல் போடுறதுன்னா எதுக்காக அந்தணருக்கு பூநூல் போடுறாங்க? விரதத்தை கோடு பேணுபவன், விரதத்தை பேணுபவன், அதான் பூநூல் போடுறது. இனிமேல் இந்த பூநூலை போட்டான்னா அவன் அதை என்ன காரியத்தை நினைத்து பூநூல் போடுகிறானோ அவன் அதிலிருந்து மாறக்கூடாது. விரதம் கோடல் அப்படிம்பார் பரிமேலழகர். பூநூலை போட்டுக்கிட்டு கறி திங்கிறது, மட்டன் அடிக்கிறது திங்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு அந்தணருக்கு வேலை கிடையாது. அப்படி செய்தால் அவன் அந்தணன் கிடையாது. புரியுங்களா? சத்திரியன் லிஸ்ட்டில் சேர்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் திம்பானுங்க அரசன்லாம். புரியுங்களா? இதை தான் அழகாக வள்ளுவர் சொல்கிறார். அந்தணர் என்பவர் அறவோர், அறத்தை பேணுகிறவன், எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டல்களான். அதாவது எந்த ஒரு சின்ன உயிருக்கு கூட துரோகம் செய்யக்கூடாது. இப்போ கோழிக்கறி சூத்திரன் திங்கிறான்னா விவசாயி பொழுதனைக்கும் வயலில் வெட்டிக்கிட்டு நிற்பான். அந்தணன் கோயிலில் பூஜை பண்ணுறவன் அள்ளி அல்லது கல்வி சொல்லிக் கொடுக்குறான். இவனுக்கு உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு கறி மீனை திங்கக்கூடாது. அவன் விரதம் கோடல், அதுக்கு தான் பூணுகள் போடுறதே. இதெல்லாம் திங்க மாட்டான்னு உறுதி எடுக்கணும். சரி, நன்றி மாணவர்களே. இந்த குறளுக்கு அதுதான் விளக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த குறளில் சந்திப்போம்.